புதிதாக நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த ஆண்டு தவக்காலம் உங்கள் ஒவ்வொருவருக்குமே அருளின் காலமாய் இருக்க ஜெபிப்போம் ஒருவர் ஒருவருக்காக. தவக்காலத்தினுடைய தொடக்க நாளாகிய திருநீற்றுப்புதன் ஆகிய இந்த நாளிலே யோவேல் இறைவாக்கினருடைய நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம்.
நீங்கள் உடைகளை கிழித்துக் கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்துக் கொள்ளுங்கள். இறைவாக்கினர் யோவேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறைவார்த்தைகள் 12 முதல் 18 முடிய. ஆண்டவர் கூறுகிறார், இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்துக் கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்துக் கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர். ஒருவேளை அவர் தம் மனத்தை மாற்றிக்கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு தானிய படையலையும் நீர்ம படையலையும் நீங்கள் அளிக்குமாறு உங்களுக்கு ஆசி வழங்குவார். இதை யார் அறிவார்? சீயோனில் எக்காளம் ஊதி எச்சரியுங்கள். புனிதமான உண்ணா நோன்புக்கென நாள் குறியுங்கள். வழிபாட்டு பேரணியை திரட்டுங்கள். மக்களை திரண்டு வரச் செய்யுங்கள். புனித கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள். முதியோரை கூடி வரச் செய்யுங்கள். பிள்ளைகளையும் பால் குடிக்கும் குழந்தைகளையும் ஒரு சேர கூட்டுங்கள். மணமகன் தன் அறையை விட்டு வெளியேறட்டும், மணமகள் தன் மஞ்சத்தை விட்டு புறப்படட்டும். ஆண்டவரின் ஊழியர்களாகிய குருக்கள் கோவில் மண்டபத்திற்கும் பலிபீடத்திற்கும் இடையே நின்று அழுத வண்ணம், ஆண்டவரே, உம் மக்கள் மீது இரக்கம் கொள்ளும். உமது உரிமை சொத்தை வேற்றினத்தார் நடுவில் நிந்தைக்கும் பழிச்சொல்லுக்கும் ஆளாக்காதீர் எனச் சொல்வார்களாக. அவர்களுடைய கடவுள் எங்கே என வேற்றினத்தார் கூறவும் வேண்டுமோ? அப்பொழுது ஆண்டவர் தம் நாட்டின் மேல் பேரார்வம் கொண்டு தம் மக்கள் மீது கருணை காட்டினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
தாவீதரசரது திருப்பாடல் 51.
ஆண்டவரே இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்றுப்போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம்.
கடவுளோடு ஒப்புரவாகுங்கள், இதுவே தகுந்த காலம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 20 தொடங்கி அதிகாரம் 6:2 முடிய. சகோதரர் சகோதரிகளே, நாங்கள் கிறிஸ்துவின் தூதுவர்களாய் இருக்கிறோம். கடவுளே எங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுக்கிறார். ஆகவே கடவுளோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் சார்பில் நாங்கள் மன்றாடுகிறோம். நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவராகுமாறு கடவுள் பாவம் அறியாத அவரை பாவநிலை ஏற்கச் செய்தார். நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருளை வீணாக்க வேண்டாம் என அவரோடு இணைந்து உழைக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன் என கடவுள் கூறுகிறார்.
இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பு நாள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள், மாறாக ஆண்டவரின் குரலை கேட்பீர்களாக.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பிரிவு 6, ஆறாவது பிரிவிலே முதல் 6 வாக்குகளும் தொடர்ந்து 16-இலிருந்து 18 முடிய உள்ள இறைவார்த்தைகளும். இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது: மக்கள் பார்க்க வேண்டும் என்று அவர்கள் முன் உங்களது அறச்செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இல்லை என்றால் உங்களது விண்ணக தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டுமென்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்களது வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்களது தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டுகின்ற பொழுது வெளிவேடக்காரரைப் போல இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டுமென இறைவேண்டல் செய்ய விரும்புகின்றார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டுகின்ற பொழுது உங்களது உள் அறைக்கு சென்று கதவை அடைத்துக் கொண்டு மறைவாய் உள்ள உங்களது தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்களது தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும்போது வெளிவேடக்காரரைப் போல முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் தங்களது முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கின்றார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்று விட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்களது தலையிலே எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது, மாறாக மறைவாயிருக்கிற உங்களது தந்தைக்கு மட்டுமே தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்களது தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார்.
கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே.
தொடங்கியிருக்கின்ற இந்த புதிய தவக்காலத்தினுடைய நாட்கள் உங்களுக்கு அருள் நிறைந்த நல்ல நாட்களாக இருக்கட்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை மனதார வாழ்த்துகின்றேன். இன்றைக்கு நாம் சிந்திக்க நமக்கு விடுக்கப்படுகின்ற இந்த இறை வார்த்தையினுடைய ஒளியிலே நாம் அறிய வேண்டிய ஒரு உண்மை என்ன என்று சொன்னால், யோவேல் ஆசிரியர் மிக அழகாக அற்புதமாக சொல்லுகின்ற ஒரு வாக்கு, நீங்கள் உங்களது உரிமை சொத்தாகிய வேற்றினத்தார் நடுவிலே நிந்தைக்கும் பழிச்சொல்லுக்கும் ஆளாகாதீர்கள். பவுலடிகளார் கூறுகின்றார், நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருளை வீணாக்க வேண்டாம் என நாங்கள் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றோம் என்று கூறுகின்றார். நம்முடைய வாழ்விலே ஆண்டவர் தந்த அருள் அளப்பரிய ஆற்றலை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. இதனை நம்முடைய பாவச் செயல்களால் நாம் வீணாக்கி மற்ற பிற மாந்தர்களுக்கு முன்பாக நாம் பழிச்சொல்லுக்கும் நிந்தைக்கும் ஆளாகாதவாறு விழிப்போடு இருக்கவே இந்த தவக்காலம் நம் ஒவ்வொருவருக்குமே அழைப்பு தருகிறது. எப்பொழுது நாம் நம்முடைய அருளை தொலைக்கின்றோமோ அப்பொழுது பிறரது பழிச்சொல்லுக்கு நாம் ஆளாகின்றோம். ஊதாரி மைந்தனினுடைய ஓமையை கூறிய இயேசுவினுடைய அந்த நல்ல அற்புதமான ஓமை நமக்கு அறிவுறுத்துவது இதுவாகத்தான் இருக்கின்றது. தந்தையோடு இருந்தபோது அவன் பெற்ற மகிழ்ச்சி, அவன் எல்லாவற்றையும் வாரி சுருட்டி கொண்டு அவன் தன்னுடைய அருளை இழந்தபோது அவன் பழிச்சொல்லுக்கு ஆளாகி பன்றிகளுக்கு நடுவிலே நின்றான் என்பதை நாம் பார்க்கின்றோம். இன்றைய வாழ்வை நாம் சற்றே அலசி பார்ப்போம். நம்முடைய வாழ்வு கேலிக்குரியதாய் பிறருடைய நிந்தைக்குரியதாய் மாறி இருக்கிறது என்று சொன்னால் அது சாபமல்ல, மாறாக நாம் நம்முடைய பாவத்தால் பெற்ற நிலைப்பாடு என்பதனை புரிந்து நாம் அவரிடம் திரும்பி வருவதுவே சாலச் சிறந்தது. காலத்தோடு நாம் இழந்த அருளை மீண்டும் பெற்றுக்கொள்ள இந்த தவக்காலத்தை முறையாய் பயன்படுத்துவோம். அப்பொழுது பிறரது பழிச்சொல்லுக்கு நிந்தைக்கு ஆளாகாமல் இறை ஆசீரோடு நம்முடைய வாழ்வு இனிதாய் தொடரும். உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களது இனிதான நல் வாழ்த்துக்கள். நன்றி.